வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான் நந்திவனம் என்னும் ஒரு அழகிய சிற்றூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு நந்திநாத பெருமாள் திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில். தமிழக அரசின் ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் பராமரிக்கப்படுகிறது. ஓரளவு சிறப்பாகவே பராமரிக்கப்படுகிறதுன்னு கூட சொல்லலாங்க. ஒரே ஒரு வருத்தம் என்னன்னாக்க, எப்போ போனாலும் இந்த கோயில் வந்து பூட்டி தாங்க இருக்குது. ஏன்னா இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பட்டாச்சாரியர் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேருந்து வரதுனால எப்போ வர்றாரு எப்போ போகிறாருங்கிறது கூட இந்த கிராமவாசிகளுக்கு தெரியுது இல்லைங்க. ஆனால் வைகுண்ட ஏகாதசி போன்ற பெருமாளுக்கே உரிய சிறப்பான வைபவங்கள் அனைத்தும் நன்றாக நடைபெறுகிறது என்றுதான் இந்த ஊரில் உள்ளவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஊரில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, காளமேகம், அதாவது கவி காளமேக புலவர் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் பிறந்ததற்கான எந்த ஒரு கல்வெட்டுக்களோ அடையாளமோ இதுவரை கிடைக்கவில்லை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய தல பெருமைகளை ஒவ்வொன்றா இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாங்க.
கும்பகோணத்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மருதாநல்லூர் என்னும் ஒரு அழகிய சிற்றூரின் அருகே அமைந்திருக்கிறது இந்த ஊர். நந்திவனம் என்னும் இந்த அழகிய ஊரிலே நந்திநாத பெருமாள் கோயில் அழகாக அமைந்திருக்கிறது. இக்கோயிலின் தாயார் திருநாமம் செண்பகவல்லி தாயார். இக்கோயில் சுமார் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என கருதப்படுகிறது. கருவறையில் மூலவர் நந்திநாத பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் பக்தர்களுக்கு நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். நந்திதேவர் வழிபட்ட தலமாக இது பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வைணவ கவிஞர் காளமேக புலவர் பிறந்த ஊர் என சிலரும், மற்ற சிலர் கவிஞர் காளமேக புலவர் இக்கோயிலில் இப்பெருமானை வழிபட்டதாகவும் கூறுகின்றனர். சிவபெருமானை சாந்தப்படுத்துவதற்கு தீர்வு காணும் பொருட்டு விஷ்ணுவை வழிபட நந்திதேவர் இங்கு வந்திருக்கிறார். நந்திதேவர் விஷ்ணுவிடம் இங்கேயே தங்கி தனது பெயரை விஷ்ணுவின் சொந்த பெயரின் ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ளுமாறு வேண்டியிருக்கிறார். எனவே இத்தலத்து பெருமாள் நந்திநாத பெருமாள் என்று பெயர் பெற்றிருக்கிறார். இந்த இடத்திற்கும் நந்திவனம் என்ற பெயர் ஏற்பட்டுவிட்டது. இங்குள்ள நந்திநாத பெருமாளுக்கு நந்திதேவர் விண்ணுலகில் இருந்து நந்திமணி என்னும் மலர் கொண்டு பூஜை செய்திருக்கிறார். இந்த பூவானது பூமியிலேயே நிலைத்திருந்து இன்று வரையும் தமிழில் நந்தியாவட்டை பூ என அழைக்கப்படுகிறது. புராணங்களின்படி பிரம்ம நந்தி, சிவநந்தி, விஷ்ணு நந்தி மற்றும் தர்ம நந்தி என நான்கு வகையான நந்திகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இவர்களில் ஞானம் அல்லது அறிவை குறிக்கும் பிரம்ம நந்தி இங்கு விஷ்ணுவை வழிபட்டதாக கூறப்படுகிறது.
நந்தி இங்கு வந்தபோது பூதேவி தன்னைத்தானே பொறுப்பேற்றுக் கொண்டு நந்தியை இங்குள்ள பெருமாளை வழிபட சரியான பாதையில் வழிநடத்தியிருக்கிறார். இதன் விளைவாக நந்தியின் தவம் வெற்றிகரமாக முடிந்தது. அதேபோல் விஷ்ணுவை இங்கேயே தங்கி தனது பெயரை சொல்லும்படி நந்தியிடம் கேட்டதும் ஸ்ரீதேவிதான். இங்குள்ள ஸ்ரீதேவியும் பூதேவியும் மிகவும் கருணையுள்ளவர்கள் என கருதப்படுகிறது. பக்தர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அவர்கள் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார்கள் என்னும் தொன்னம்பிக்கையும் இங்கு காணப்படுகிறது. அதற்காக சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்படுகிறது. உலக நன்மைக்காக மிருகண்டு முனிவர் இங்கு பஞ்சமிருத்திகை பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. பஞ்சமிருத்திகை பூஜை என்பது பசு, காளை, யானை, ஆடு மற்றும் குதிரையின் குழம்புகளிலிருந்து வரும் தூசியை வணங்குவதை உள்ளடக்கியது. அகத்திய முனிவரும் அவரது மனைவி லோபமுத்திராவும் இங்கு நந்திநாத பெருமாளை வணங்கி இருப்பதாகவும் கூறுகின்றனர். மற்றொரு யுகத்திலே இந்த கோயிலானது ராமாயணத்துடன் தொடர்புடையதாகவும் கூறப்படுகிறது. அப்பொழுது பரதனும் அனுமனும் இந்த இடத்தில் வழிபட்டதாகவும் தெரிவிக்கின்றனர். விஷ்ணுவை மணக்க லட்சுமி தவம் செய்த இடங்களில் இதுவும் ஒன்றாகவே கருதப்படுகிறது. ஒரு சமதள மொட்டை கோபுரம் கோவிலுக்கான நுழைவு வாயிலாக விளங்குகிறது. நாம் பிரதான மண்டபத்தை அடைவதற்கு முன் ஆஞ்சநேயர், கருடன், தும்பிக்கை ஆழ்வார், நந்தி, ராமானுஜர் உட்பட்ட தனித்தனி சன்னதிகள் நமக்கு அழகுற காட்சியளிக்கின்றன. பெருமாளுக்கு பூஜை செய்ய விழைவோர் அருகிலுள்ள கும்பகோணத்திலிருந்தே பூஜை பொருட்களை வாங்கிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரே ஒரு அழகிய திருச்சுற்றை தாங்க இந்த திருக்கோயிலான கொண்டிருக்குது. அந்த திருச்சுற்றை சுற்றி நாம் கிட்டத்தட்ட வெளியில வர இடத்துல பார்த்தீங்கன்னா தான் நம்ம ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் நமக்கு நின்ற கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். மிக அழகாக, அதாவது நம்மளை பார்த்து பேசுகிற மாதிரியே இருக்குது அந்த ஆஞ்சநேயர். மிக சிறப்பாகவே இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா அந்த கிணறு இருக்குங்க, மேலே மூடி போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த கிணற்றிலிருந்து தான் தண்ணீர் எடுத்து அபிஷேகங்கள் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி மற்றும் ஆஞ்சநேயருக்கு செய்யப்படுகிறது என்று கூறுகிறார்கள். மிக பழமையான கோயில், கிட்டத்தட்ட எண்ணூறு டு ஆயிரம் வருஷம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. மிக சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாங்க, இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வருகை இல்லவே இல்லைங்க. அதான் கோயில் திறந்திருந்தா நான் வரும் இல்லைங்களா. நான் அந்த காலையில் ஆரம்பத்திலே சொன்னேங்க, எப்போ போனாலும் பூட்டி தான் இருக்குன்னு. ஸோ அவ்வாறு திறந்திருந்தாலும் பக்தர்களுடைய ஆதரவு என்பது இந்த கோயிலுக்கு இல்லாமல் இருக்குங்க. இது போன்ற கோயில்களை நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டுங்க. இது போன்ற கோயில்களுக்கு நம்ம ஆதரவு தர வேண்டும். அவ்வாறு ஆதரவு தந்தாலே போதுங்க, இந்த கோயில் மட்டுமல்லாது இந்த வீடு ஊரானது தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும். மற்றும் இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்கள் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.